trichy அப்படின்னு சொன்னோன்னே மோஸ்ட்லி எல்லாருக்கும் டப்புன்னு மைண்டுக்கு வர்றது மலைக்கோட்டை, உச்சி பிள்ளையார், ஸ்ரீரங்கம், பெருமாள், சாரதாஸு, தெப்பக்குளம், Holy Cross, Jamal Muhammad, Saint Joseph, ஏன் பிஜி நாயுடு, பல பேருக்கு பஸ் ஸ்டாண்டு கூட ஞாபகம் வரும்னு. ஆனால் நமக்கு திருச்சி அப்படின்ன உடனே டபக்குன்னு அது ஒன்றும் ஃபேமஸான இடம் கிடையாது, ரொம்ப என்டர்டெயின்மெண்ட்டான இடமெல்லாம் கிடையாது. பட் அந்த இடம் நமக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்கிற ஒரு இடம். அது திருச்சி பெரிய கடை வீதிம்பாங்க. காந்தி மார்க்கெட்டுன்னு கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. அந்த காந்தி மார்க்கெட் பக்கத்தில் பெரிய கடை. அதாவது அங்கேருந்து பார்த்தோம்னா உச்சி பிள்ளையார் செம வியூவில் தெரிவார், ஒரு லாங் வியூவில் வந்து தெரிவாருன்னு வைங்களேன். அது பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் அந்த வெங்காய மண்டி, காந்தி மார்க்கெட்டுக்கு இந்த பக்கம் வெங்காய மண்டி முழுக்க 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 அந்த ரோடு பூராவுமே வெங்காய மூட்டையாக இருக்கும். விடிய விடிய பரபரப்பாக இருக்கிற இடங்களில் திருச்சியில் பஸ் ஸ்டாண்டும் உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் விடிய விடிய தூங்காமல் இருக்கிற ஒரு இடம்னா அது காந்தி மார்க்கெட்டு தான். எல்லோரும் 11 மணிக்கு கடையை அடிச்சுட்டு போயிட்டு காலையில் ஒரு 8-9 மணிக்கு திறப்பாங்க இல்லைங்களா? இங்கே 12 மணிக்கு க்ளோஸ் பண்ணிட்டு படுத்துட்டு 2 மணிக்கு மறுபடியும் வியாபாரத்தை ஆரம்பிச்சிருவாங்க. சரக்கு வரும் இறங்கும், நைட்டு நைட்டு மாதிரியே தெரியாது. முழுக்க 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 அவங்க கூட சேர்ந்தீங்கன்னா இந்த திருவண்ணாமலையில் கிரிவலம் போகிறப்ப எப்படி நம்மளை நகர்த்தி கொண்டு போவாங்க, அந்த மாதிரி நகர்த்தி கொண்டு போவாங்க. எந்நேரமும் பரபரப்பாக இருக்கும். ஒன்றும் இல்லை, நைட்டு ஒரு 1 மணிக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு அந்த பஸ் ஸ்டாப்பில் குறைஞ்சபட்சம் ஒரு 15-20 பேர் இருப்பாங்கன்னு வைங்களேன். விடிய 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 அந்த இடத்துல ஒரு டீ கடை ஓடிக்கிட்டே இருக்கும், எந்நேரமும் ஓடிக்கிட்டு இருக்கும். இது இல்லாமல் அந்த பஜாரை ஒரு குட்டி சவுக்கார்பட்டுன்னு சொல்லலாம். அதாவது பிக் பஜார் ஸ்ட்ரீட், பெரிய இந்த தெரு. அங்கே போனீங்க அப்படின்னா எல்லா ஹோல்சேல் கடையும் ஒரு இடத்துல ஒட்டு மொத்தமாக. சவுக்காப்பட்டுன்னு எதுக்கு சொன்னேன்னு இங்கே தான். இன்னொன்று சவுக்காப்பட்டுன்னு எதுக்கு சொன்னேன்னா, பல சேட்டு வியாபாரிகள் அந்த இடத்துல நிரந்தரமாக இருக்கிறாங்க. புரியலை? வீடு வாங்கி வாசல் வாங்கி எல்லா நீங்கள் உள்ளே போனீங்கன்னா திருச்சிக்குள்ளே ஒரு நார்த் இந்தியாவில் ஒரு நடந்து போனீங்கன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும். மெயினில் எங்கேயுமே மோஸ்ட்லி நீங்கள் பார்க்க முடியாது. ஆனால் லெஃப்ட் அண்ட் ரைட்டு போனீங்கன்னா full and full and full அப்படியே வந்து நம்மளை ஒரு நார்த்து உலகத்துக்கு கூட்டிகிட்டு போயிடுவாங்கன்னு வைங்களேன், அந்த அளவுக்கு இருக்குது. அதே மாதிரி இந்த பெரிய கடை வீதி இருக்கு இல்லையா, போனீங்க அப்படின்னா உள்ளுக்குள்ளே சாதாரண நாட்கள்லேயே போக முடியாது. இது பிஜி நாயுடு திருச்சி என்னுடைய அடையாளம், ஒன்றும் சொல்ல முடியாது. அது சாதாரண நாட்கள்லேயே அங்கே சண்டே ஒரு நாள் ஓரளவுக்கு நிம்மதியாக கிராஸ் பண்ணலாம். இந்த பெரிய கடை வீதியில் ரெண்டு விஷயம் ரொம்ப பிடிக்கும். ஒன்று கோயில், பைரவர் கோயில் ஒன்று உண்டு. அந்த பைரவர் கோயிலில் நீங்கள் உள்ளதான் வாசலில் நின்னே கும்பிட்டு போயிடலாம். இன்னொன்று போகிற வழியில் கைலாசநாதர் கோயில் ஒன்று உண்டு. இது நீங்கள் பார்க்குற ஸ்ரீரங்கம், வீடியோ எடுக்கல, அதனால் இதை போட்டு கவர் பண்ணியிருக்கேன். ஓகே, கைலாசநாதர் கோயில் ஒன்று உண்டு. அதை தாண்டி அந்த பக்கம் போனோம்னா பரமேஸ்வரி அம்மன் கோயில் ஒன்று உண்டு. இந்த விசேஷம் இதை சுற்றி ஒரு சின்ன சின்ன கோயில்லாம் இருக்குது. இந்த மாசி மாதம் பங்குனி மாதம்லாம் அங்கே அப்படித்தான் அந்த இதை வந்து கொண்டாடுவாங்கன்னு வைங்களேன். பல விஷயங்கள் வந்து இங்கேருந்து போகும். இந்த வழியாக வந்து நிறையா பேர் வந்து போவாங்க. வேறு லெவல் ஃபன்னாக இருக்கும். இங்கே பிடிச்ச ரெண்டாவது விஷயம் சாப்பாடு. இங்கே கிடைக்கிற மாதிரி ஒரு ரோட் சைட் ஃபுட்டு, நல்ல ஃபுட்டு எங்கேயுமே நீங்கள் வெளியில் இந்த டேஸ்ட்டுக்கு சாப்பிடவே முடியாது. அப்படி ஒரு கவனிப்பு தான் கவனிப்பாங்க அங்கே. வேறு.